தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி கிழக்கு மாநகரம் சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் பாடல் வெளியீட்டு விழா பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. திருச்சி விமான நிலையம் அருகே உள்ள மொரைஸ் கிளாரியான் பொழுதுபோக்கு மையத்தில் நடைபெற்ற ஒலி ஒளி தட்டினை தயாரித்து வெளியீடு நிகழ்விற்கு தலைமை தாங்கிய திருச்சி கிழக்கு மாநகர கழக செயலாளரும் மண்டலம் மூன்று தலைவருமான மு மதிவாணன். இவ்விழாவில் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பாடல் வெளியிட்டார். பாடலை தலைமை நிலைய செயலாளரும் வீட்டு வசதி வாரிய தலைவருமான எஸ் பூச்சி முருகன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் வரவேற்புரை மாநகர அவை தலைவர் நூர்கான், மாநகர துணைச் செயலாளர் சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி முன்னிலையில் நன்றியுரை மாநகர பொருளாளர் தமிழ்ச்செல்வம் கூறினார். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வண்ணை அரங்கநாதன், சேகரன், சபியுல்லா, கவிஞர் சல்மா மற்றும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட மாநகர அணி அமைப்பாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. New Trichy Times செய்திகளுக்காக நான் ஆனந்தி.
சொல்லில் மட்டுமல்ல, இவர் செயலிலும் வல்லவர்தான். தன் திறமிக்க செயல்பாடுகள்.
இவன் ஒரு அவதாரமே, ஆட்சியில் புரட்சியே ஆதாரம்.
தமிழக துணை முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை சமீபத்தில் பேசிட்டு இருக்கும்போது அமைச்சர் சொன்னார், எனவே நம்ம மாவட்ட கழகத்தின் சார்பாக சிங்கவரை பற்றி ஒரு பாடல் மற்றும் திரளாக வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக நாம் எதிர்பாராத விதமாக மழை பெய்தது என்று சொன்னாலும் அதையும் பொருட்படுத்தாமல் இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இந்த பாடலை பெற்றுக்கொள்வராக வருகை தந்திருக்கின்ற தலைமை நிலையத்தினுடைய செயலாளர், வீட்டு வசதி வாரியத்தினுடைய தலைவர், என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் பூச்சி முருகன் அவர்கள்.
ஏற்கனவே நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவருடைய கலைஞர் நூறு என்கின்ற நிகழ்விலே அவர் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணம். ஆனால் அப்பொழுது பல்வேறு காரணங்களால் அவரால் அன்றைக்கு கலந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னாலும், இன்றைக்கு நம்முடைய இளம் தலைவராக, இளம் கலைஞராக பார்க்கக்கூடிய நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை கலந்து கொள்கின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை இன்றைக்கு நாம் அனைவரும் சேர்ந்து அவருக்கு நாம் அளித்திருக்கின்றோம். உள்ளபடியே அது எங்களுக்கான ஒரு பெருமை, அண்ணன் அவர்கள் கலந்து கொள்வது என்பது. அவ்வளவு சீக்கிரமாக அவர் அறிவாலயத்தில் நீங்கள் வெளியெல்லாம் கூட்டிகிட்டு ஒரு நிகழ்ச்சி கூட்டிகிட்டு போயிட முடியாது. ஏனென்றால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம் இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர், அவர் எப்போதுமே அறிவாலயத்துக்கு வரும்போது இவர் கூட இருந்தால் தான் அவருக்கே அன்றைக்கி வந்து சரி பூச்சி இருக்காப்புல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, யார் யாரை பார்க்கணும்ப்பா என்ன நீங்கள் ஒரு போய் லிஸ்ட்டு கொடுத்து அவர் ஓகே சொன்னால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே நுழைய முடியும். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு நாம் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நம்மளுடைய இசையை கேட்டு அவர் வருகை தந்திருக்கார் என்று சொன்னால், ஏனென்றால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு கேரளா மாநிலத்துக்கு சென்றிருக்கின்றார். அங்கே இன்றைக்கி என்ன வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு என்பது நமக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கி தந்தை பெரியாருடைய அந்த வைக்கம் போராட்டத்துடைய நூற்றாண்டு நிகழ்வை கொண்டாடுகின்ற விதமாக தந்தை பெரியாருடைய பெயரில் நினைவகமும் நூலகமும் திறக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு இன்றைக்கு அங்கே நடைபெறவிருக்கின்றது. அதற்கு நம்முடைய தலைவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது இதுதான் நல்ல தருணம், பூச்சி முருகன் இப்போ நம்ம கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோம். உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய மாநகர கழக செயலர் சொன்னது போல நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, இயக்கத்தினுடைய தலைவர் அவர்களால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம், கழகத்தினுடைய பொதுச் செயலாளரால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம், கழகத்தினுடைய பொருளாளரால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம், கழகத்தினுடைய முதன்மை செயலாளரால் பாராட்டு பெற்றிருக்கின்ற மாவட்டம் என்று கட்சியினுடைய முக்கிய தலைவர்களால் இன்றைக்கு பாராட்டை பெற்றிருக்கின்ற ஒரு மாவட்டமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் வருகை தந்திருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்கிறேன். மாவட்ட கழகம் சொல்கின்ற அது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதை சிறப்பான முறையிலே தங்கள் வீட்டு நிகழ்ச்சி போல நடத்தக்கூடிய இயக்கத்தினுடைய தோழர்களை, தொண்டர்களை, நிர்வாகிகளை பெற்றிருக்கின்ற மாவட்டமாக எங்களுடைய மாவட்டம் இருக்கிறது என்பதை நம்முடைய தலைமை நிலைய செயலாளருக்கு தெரிவிக்கின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இந்த வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. அதனால்தான் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் நாளைய தமிழகம் வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய நமது மாண்பு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளையும் இன்றைக்கு நாம் முதன்முறையாக நாற்பத்தி ஏழு நிகழ்வுகளை நடத்துகின்ற விதமாக இன்றைக்கு அதையும் எங்களுடைய தெற்கு மாவட்டம் இன்றைக்கு அதை நடத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது, ஏதோ உதயநிதி ஸ்டாலின் என்பவர் தனி ஒரு நபருக்காக மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய திராவிட கொள்கையை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அந்த உதயநிதி ஸ்டாலின், நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின், நம்ம வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற அந்த உதயநிதி ஸ்டாலின் நாம் கொண்டாடுகின்றோம் என்று சொல்லும் பொழுது இதை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் குறிப்பாக அவரை பற்றி, அவருடைய புகழை பற்றி இன்றைக்கு போற்றி பாடுகின்ற அந்த பாடல்கள் பல்வேறு இடத்துல தூத்துக்குடியை சார்ந்திருக்கின்ற ஜோயல் ஒரு பக்கம் அதை வெளியிடுகிறார், ஒரு பக்கம் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் வெளியிடுகிறார்கள். இப்படி ஆளாளுக்கு ஒரு வெளியிடுகிற பொழுது நம்முடைய திருச்சி மாவட்டம் என்பது முத்தமிழர் கலைஞர் அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வைத்த மாவட்டம். இங்கே அவருக்கான ஒரு பாடலை வெளியிட்டால் அது நன்றாக இருக்கும் என்று மாநகர கழக செயலாளர் அந்த விருப்பத்தை தெரிவித்தார். ஆக அந்த வகையிலே அதற்கான ஒரு நிகழ்வும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆக அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் பூச்சி முருகன் இன்றைக்கு அவர் தலைமை நிலைய செயலாளராக இருக்கிறார் என்று சொன்னாலும் தமிழ்நாடு முழுவதும் வரக்கூடிய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள், முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் ஆங்காங்கே ஏதாச்சும் ஒரு தவறு நடந்தது என்று சொன்னாலும் அதை உடனடியாக திருத்தி கொள்கிற அளவிற்கு அதற்கான அறிவுரை வழங்குவது மட்டுமல்ல, தலைவர்கிட்ட சொல்லும் பொழுதே தலைவர் ஏற்கனவே பல நிகழ்ச்சியை பண்ணவர், இயக்கத்திற்காக உழைத்தவர், இவர் தெரியாமல் தவறு பண்ணிட்டாரு, நீங்கள் மன்னிச்சு விட்டுறலான்னு என்று சொல்லும்போது பூச்சி முருகன் சொன்னால் அது சரியாகத்தான் இருக்கின்ற அந்த நம்பிக்கையை பெற்றிருக்கின்ற அண்ணன் அவர்கள் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்காதவர். நம்ம கட்சிக்காரன் தானேப்பா, தெரியாமல் பண்ணியிருப்பான், அப்போ நாம் பாதுகாப்போம், யாருப்பா பாதுகாப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு தலைமை நிலைய செயலாளராக நமக்கு கிடைத்திருப்பவர் அண்ணன் அவர்கள். ஆக அந்த விதத்தில் அவர் இங்கே வருகை தந்து, அவர் கொஞ்சம் உடல்நலம் சரியில்லை என்று சொன்னாலும் நம்முடைய அழைப்பை ஏற்று உடனடியாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் பூச்சி முருகன் அவர்களை நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கு எங்களுடைய நன்றிகளையும் மீண்டும் ஒரு முறை நம் அனைவரின் சார்பாக அவரை வருக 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 என்று வரவேற்று இந்த அளவு உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து பெற்ற ஒரே மாவட்ட தலைவர், தலைவர்களுடைய வாயினால் வாழ்த்து பெற்ற ஒரே மாவட்ட கழகத்துடைய செயலாளர் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர். அவருடைய தலைமையின் கீழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை இந்த மாவட்டத்தில் கூப்பிட்டு, அது யாருடைய பிறந்தநாள், இளைஞருடைய செயலாளருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கேசட் வெளியீட்டு விழா. அதில் என்னை அழைத்ததற்கு முதல்ல இந்த மாவட்டத்துக்கு நன்றியை கூறி நன்றியை கூறுகிறேன். நான் நிறைய மா நிகழ்ச்சிகளுக்கு சொன்ன மாதிரி, அமைச்சர் சொன்ன மாதிரி போகிறது கிடையாது. ஆனால் எந்த நிகழ்ச்சி எது நடந்தாலும் பத்திரிகை செய்தியில் அதை பார்ப்பேன், படிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அது திருச்சியை கவனமாகவே பார்ப்பேன். நீங்கள் உட்கார்ந்துருக்கிறது இருக்கிறது அந்த டிசிப்ளின் டெக்கோராம்ல இருந்தே தெரியுது இந்த மாவட்டத்துடைய ஒரு அடக்கத்தோட நிர்வாகிகள், என்னை விட சீனியர் நிர்வாகிகள் கூட இருக்காங்க, இருந்தாலும் அந்த டிசிப்ளின் டெக்கோரம் தான் முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிறத விட தலைவர் அடிக்கடி சொல்லுவார், கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவார். அண்ணன் சேகர் அவர்களே, அண்ணன் பேர் ஏனுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். வருங்காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியம். திருச்சியை பொறுத்தவரையில் எனக்கு ரொம்ப லைக் பண்ண ஊர் மட்டும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்ச ஊருன்னு தான் சொல்லலாம். பல விஷயங்களை திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கு. எந்த விஷயம்தான். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் சங்கிலியாண்டபுரம், அப்போ எனக்கு கரெக்டாக பத்தொம்போது வயசு நினைக்கிறேன். சங்கிலியாண்டபுரத்தில் எம்ஆர் ராதா சிலை திறந்தாங்க. தலைவர் வந்து தான் திறந்தாங்க. ஆ தலைவர் வந்து திறந்தாங்க. அப்போ வந்து ஐயா அன்பில் ஐயா இருந்தாங்க, அண்ணன் பொய்யாமொழி இருந்தாங்க. நான் அவர்கிட்டையும் பயணம் பண்ணியிருக்கேன், அவங்க அத்தா அத்தாக்கிட்டையும் பயணம் பண்ணியிருக்கேன். இப்பொழுது அன்பு சகோதரர் அமைச்சர்கிட்டையும் பயணம் பண்ணுறதுல எனக்கு அந்த பெருமை உண்டு. பொதுவாக அன்பில்னாவே அந்த ஊர் பேரை குறிக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப அன்புக்குரிய குடும்பமான ஒரு குடும்பம் அது, மூன்றாம் தலைமுறையான குடும்பம் அது. எதுக்காக சொல்ல வரேன்னா, குடும்பம் குடும்பமாக நம்ம வந்து திமுகல இருக்கோம். இது வாரிசு அரசியல் அல்ல. இது வந்து இந்த இயக்கத்தால் பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாத காரணத்தால் வெவ்வேறு தாய் வயிற்றில் பிறந்திருக்கிறோம். அந்த எண்ணத்தோடு தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம் இன்னைக்கு. குறிப்பா இது யாருக்காக இந்த பிறந்தநாள் நம்ம கொண்டாடுறோம்ங்கிறது தான் முக்கியம். நம்ம சுயநலத்துக்காக இப்போ இருக்கிற நடிகர்கள் மாதிரி போஸ்ட் அடித்து கேரவனில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது இல்லை. கேரவனில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது, மேடையில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறது, நீங்கள் வேற யாரையும் நினைக்காதீங்க. நான் அந்த லெவலுக்குலாம் போக மாட்டேன், அந்த லெவலுக்குலாம் அவங்களை வச்சுக்கவும் மாட்டேன். யார் அரசியலுக்கு வரணும், யார் மக்களோட மக்களாக செயல்படுறாங்களோ, மக்களோட மக்களாக இருந்து செயல்படுறது மட்டுமல்லாமல் மக்களுக்கு சேவை செய்கிறவங்க, social work, politician also social worker தான். அவங்களுக்கு தான் நம்ம இப்போ பிறந்த நாளை கொண்டாடுறோம். டெப்டி சிஎம் ஏன் கொண்டாடுறோம்? அவருக்கு அவருடைய பணி என்ன பணி? இன்றைக்கு மக்கள் பணி அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை நான் சொல்லலை, மக்கள் சொல்கிறாங்க. இப்போ நேற்று கூட எனக்கு சென்னையில் வந்து அக்ஷயா ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்குது. ரொம்ப ஒரு அறுபது கிளைகள் இருக்குது அந்த அக்ஷயா ட்ரஸ்ட்டில். அப்போ நான் கூட அங்கே ஒரு த டெப்டி சிஎம் உடைய பிறந்த நாளுக்கு ஒரு அங்கே இருக்கிற முதியோர்களுக்கு உணவு வழங்கினார். ஒரு வாரம் கழிச்சு அவர் என்கிட்ட பேசினார். அவர் வந்து ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர் அல்ல. அண்ணே வணக்கண்ணே, நீங்கள் ஆரம்பிச்சு வச்சுட்டு போனீங்க, அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் எனக்கு புக் ஆகிருக்குண்ணே என்ன என்ன புரியல எனக்கு. என்ன இல்லைண்ணே, இந்த உணவு கொடுக்கறது வந்து யார் கட்சிக்காரங்க புக் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டேன். இல்லைண்ணே, அதான் ஒரு பெரிய ஆச்சரியம். கட்சிக்காரங்களுக்கு மட்டும் வந்து டெப்டி சிஎம் உடைய பிறந்த நாளை கொண்டாடல, அசோசியேஷன்ஸ் நிறைய ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிற அசோசியேஷனு அவர் மேலே உள்ள பிரியம், அவர் மேலே உள்ள உண்மை தரத்தை தெரிஞ்சு அவர்கிட்ட போனால் எந்த விஷயம் நடக்கும். அதே மாதிரி it's a great administrator. எனக்கு நிறைய பேசணும் வலிக்குது. ஆனால் it's a great administrator. எதுக்காகனா நான் ஒரு நான் ஹவுசிங் போர்டு சேர்மனாக இருக்கேன். சேர்மனாக இருக்குன்னா எங்களுக்கு ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்தது. ஒன்று ரெண்டு மேட்ரு ஒன்று பெண்டிங் இருந்தது. ஒன்று வந்து இந்த லேண்ட் அக்யூசிஷன்ஸ் மேட்டரில் ஒரு ஒரு மேட்ரு ஒன்று இருந்தது. நிறைய லேண்டை ஹவுசிங் போர்டு அக்யூசிஷன் பண்ணிச்சு, அது திருப்பி கொடுக்க கொடுக்கணும். எடுத்துட்டு ரெண்டு கிரவுண்ட் ரெண்டாயிரம் ரெண்டு கிரவுண்டாக இருக்கும், ரெண்டு ஏக்கராக இருக்கும், அஞ்சு ஏக்கராக இருக்கும், ஆறு ஏக்கர், ஏழு ஏக்கர் கூட இருக்கும். இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னா நாற்பது வருஷமாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி பட்டா கமிட்டி, பட்டா மக்கள் வந்து குடிசை மாற்று வாரிய வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் சரி, வீட்டு வசதி வாரிய குடிசையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தனியார் இடத்துல ஆக்குபை பண்ணி லாஃபுல் ஆக்குபேஷன், அவங்க அங்கேயே இருப்பாங்க, இபி இருக்கும், பத்திரம் கையில் இருக்கும், டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பட்டா இருக்காது. அது எப்படின்னா ஒரு பிரெயின் டெத் மாதிரி தான். அது பட்டா இல்லைன்னு சொன்னால் ஒரு பிரெயின் டெத் மாதிரி தான். உடம்பு இருக்கும், ஒன்றுமே பிரெயின் டெத்துனா எப்படி, அதே மாதிரி தான். இதுக்கு ஒரு பட்டா கமிட்டி ஒன்று அவங்க டெப்டி சிஎம் ஒன்று கமிட்டி ஒன்று போட்டாங்க. அந்த கமிட்டி போட்டு அவரே உட்கார்ந்து நாலு மினிஸ்டர் போட்டார், ஆறு எம்எல்ஏ போட்டாங்க, என்னையும் அந்த பட்டா கமிட்டியில் போட்டாங்க. ஒன்று ஒன்றும் நான் நான் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு வயசு வந்து ஐம்பத்தொம்போது அறுபதாக போகுது. நான் ஒரு இருபத்தஞ்சி டிபார்ட்மெண்ட்டில் மெம்பராக இருந்திருக்கேன். டெவலப் டிபார்ட்மெண்ட்டில் நேஷ்னல் ஹைவேஸில் கூட இருந்திருக்கேன். ஆனால் அந்த அதிகாரிகள் வந்து எப்பவுமே நம்ம எப்படி பாசிட்டிவ் மைண்டோட சொல்கிறோமோ அவங்க வந்து அவங்க தரப்புல இருந்து அதை நெகட்டிவாக கூட இருக்கலாம், ஆனால் அப்படி தான் சொல்லுவாங்க. அதை வந்து சரி பண்ணி கொண்டு போகணுங்கிறது தான். அன்னைக்கு அவர் அந்த டேக்கன் பண்ண விதம் இருக்கு பாருங்க, அவ்வளோ அருமையாக டேக்கன் பண்ணார் டெப்டி சிஎம். என்னன்னா ரொம்ப அழகாக டேக்கன் பண்ணார். எவ்வளோ நாளாக இருக்குங்க, எவ்வளோ காலமாக இருக்குது, எவ்வளோ காலம் இருந்தால் கரண்ட் கொடுக்கலாம், எவ்வளோ காலம் இருந்தால் பத்திரம் கொடுக்கலாம், இந்த ட இன்ன அவுட்டை கேட்டு அதோடைய விளைவு என்ன தெரியுமா? அன்னைக்கு சென்னை செங்கல்பட்டு சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் நாலு மாவட்டத்துக்காக உருவாக்கப்பட்ட அந்த பட்டா கமிட்டி கிட்டத்தட்ட ஆறு நிகழ்ச்சி கலந்துருக்காரு அவர். அதில் நான் நாலு மூணு நிகழ்ச்சி நான் கலந்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேருக்கு பட்டா கொடுத்துருக்கோம் அந்த நாலு மாவட்டத்தில் சேர்ந்து.
ரெண்டு லட்சம் பேர்னா எவ்வளோ? அதை வாங்குறவங்க எப்படின்னா ஸ்டேஜுக்கு வருவாங்க, பெரும்பாலும் பெண்கள் தான். அங்கேயும் பாருங்க, நான் யோசனை பண்ணிட்டே இருக்கேன், எப்படி பெரும்பாலும் நைன்டி பர்சன்ட் அந்த பட்டா கமிட்டி வாங்குறவங்களாம் பெண்கள் தான் வாங்குவாங்க. நான் என்ன இப்படி வந்து யோசனை பண்ணேன், ஆஹா இங்கே தான் அங்கே பாருங்க, முத்தமிழ்ங்கிற அறிஞர் வந்து எண்பத்தொம்போதுல ஈக்குவல் ஷேர் கொடுத்தாருல, பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தாரு பாருங்க. பாதி பெண்களுக்கு அந்த இடத்த இடத்துக்குரிய டாக்குமெண்ட்ஸ் அவங்க பேர்ல இருக்கு, லீகலைஸா மாறி இருக்கு, சட்டப்பிரகாரம் மாறி இருக்கு. தலைவரை உருவாக்கி, கலைஞர் உருவாக்கி விட்டு போட்டதை அவருடைய பேரன் கொடுக்குறாரு இன்னைக்கு பட்டா. அதே மாதிரி திருப்பி போன வாரம் மீட்டிங்ல அதோடைய விளைவா என்ன எடுத்தாங்கன்னு சொன்னா, கண்டினியூவா இப்ப இது இந்த நாலு மாவட்டத்தை தவிர அனைத்து மாவட்டத்திலையும் பட்டா கமிட்டிங்க இதே ஜியோவை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. லாஸ்ட் லாஸ்ட் மீட்டிங்ல எப்படி இது நம்ம செயற்க முடிக்கணுங்கிறது தான் முக்கியம். ஒரு காரியத்தை எடுத்தா அந்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்து செயல்படக்கூடியவர் தான் இன்னைக்கு டெப்டி சிஎம். காலையில பாண்டிச்சேரியில் இருக்காரு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு அங்கேருந்து கட் பண்ணா கிருஷ்ணகிரியில் இருக்காரு. அதுக்குள்ள அங்கே இருக்கிற சமுதாய லீடர் ஒருத்தர் வந்து ஆஹா ஐயோ வந்துட்டு போயிட்டாரான்னு சொல்ல, அவன் செட்டஸ்கோப்பை எங்கே வைக்கணும்னே தெரியல, அவன் அதுக்குள்ள ஒரு ஃபோட்டோ எடுத்து குழந்தைங்க வச்சு எடுத்து அனுப்புறான். நான் எதுக்காக சொன்னா யாரையும் குற்றம் சொல்ல விரும்பல, செயல்படணும்ல, செயல்படுங்க. அதே மாதிரி தான் லேண்ட் அக்விசிஷன்ஸ் மேட்டரில் ஒரு மேட்ரு இப்போ லேட்டஸ்ட் இஷ்யூவில் பல பேருக்கு பல ஊரில், ஏன் நாவல்பட்டிலோடு இருக்குன்னு நினைக்கிறேன், திருச்சி நாவல்பட்டிலோடு இருக்குது. இந்த அக்விசிஷன் லேண்ட் மேட்டரில் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பத்து ஏக்கர் நூறு ஏக்கர் அக்விசிஷன் எடுத்திருப்போம். அதை வீடுகள் இப்போ வந்து அதை கெட்டாமல் இருக்கும், நாங்கள் பர்மிஷன் இல்லாதனால இந்த அந்த அலாட்டிஸுங்க வந்து எல்லாரும் என்ன கேட்குறாங்க, எங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஐந்தா அதுக்கும் டெப்டி சிஎம் தான் உட்காந்து அறிவுரை சொன்னார் எங்களுக்கு. அறிவுரை சொன்னது மட்டும் இல்லை, அப்பப்போ ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணுறது. தலைவர் மாதிரி டாக்டர் கலைஞர் மாதிரி கிராஸ் பண்ணால் சேர்மன்கிட்ட கேட்குறது, கட் பண்ணால் செக்ரட்டரிகிட்ட கேட்குறது, சரி அதையும் கட் பண்ணால் அந்த மினிஸ்டர்கிட்ட கேட்குறது. ஏன்னா இந்த மூணும் ஒன்றா இருக்கா பதிலுங்கிறது ஒன்றா, அதுதான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதுதான் is a great அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ங்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் இப்போ அந்த முறைப்படி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாலு ஏக்கர் இடத்த பத்து பைசா இல்லாமல் இந்த அரசாங்கம் சும்மா கொடுத்துருக்கு மக்களுக்கு. அதன் அடிப்படையில் இன்னமும் அதே மாதிரி அக்யூசியேஷன்ஸ் நிறைய லேண்ட்ஸ் இருக்கு, அதையும் முடிக்கணும்னு தான் சொல்றாங்க. சில நடிகர்கள் இப்போ வந்து புதுசாக இந்த கேரளாவில் இருந்த நடிகர்கள், எனக்கு நான் பேர் விரும்பல, நான் அதை சொல்லவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன்.
சில ஆளுங்களெல்லாம் நான் தெரிஞ்சு பார்க்குறேன், கேரவன்ல இருந்து கீழே இறங்க மாட்டான் ஒருத்தன், கீழேயே இறங்க மாட்டான் கேரவனை தவிர. அவன் என்னடான்னா அவன் உட்காந்து ஒரு மேடையில் உட்காந்து த என்னம்மா என்ன பேசிட்டு இருக்காருன்னு தெரியல, நிறைய பேசுகிறாரு போல. அவருடைய கதை பல கதைகள் இருக்கு. நைன்டீன் நைன்டி ஃபோரில் நினைக்கிறேன், நைன்டி ஃபோர் இது ஜெயலலிதா கவர்மெண்ட்டு, அந்த மேடம் இருந்தாங்க ஒரு வாட்டி கவர்மெண்ட்டு. அந்த நடிகர் வந்து அண்ணா ராணி அண்ணா திருமண மண்டபம்னு ஒன்று கே கே நகரில் இருக்குது, நல்ல ஞாபகம் எனக்கு. அதுக்கு பக்கத்தில் நாலு ஏக்கர் இடம் ஏலத்துக்கு எடுத்தார். அந்த இடம் வந்து மெட்ரோ ட்ரெயினுக்காக அதை எடுத்துக்கிட்டாங்க, லேண்டை எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே இவர் என்ன பண்ணாருன்னா ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் கொடுக்கணும்னு கவர்மெண்ட்டில் ஒரு உத்தரவு போட்டாங்க. ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் இவருடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ் வந்து எந்த இடம் வேணும்னு சொன்னா பொதுமக்கள் யூஸ் பண்ற ராணி அண்ணா திருமண மண்டபம்னு ஒன்று அங்கே இருந்தது கே கே நகரில். அந்த மண்டபத்தை இப்படிப்பட்ட ஒரு நபர் பொதுமக்கள் யூஸ் பண்ற ஒரு மண்டபத்தையே தன் வசம் படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லி அப்போது சிஎம்மா இருந்த அம்மா ஜெயலலிதா அம்மாவை போய் பார்த்தவர். அப்ப ஆர்டிகல் பெரிய ஜூவிலலாம் கூட ஆர்டிகல் எழுதினார். எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்படி மனநிலை உள்ள ஒரு நடிகர் ஒரு பொதுமக்கள் யூஸ் பண்ற இடத்த தான் வசம் கைப்பற்றிக்கணும், அது பர்டிகுலராக அந்த பிளேஸ் கொண்ட அந்த நடிகர் நடிகர் வந்து இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு சேவை செய்வாங்க என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். வரும் தேர்தல் வந்து நம்ம அமைச்சர் சொன்னது போல நாமெல்லாம் ஒற்றுமையுடன் ஒன்றும் இருந்து தலைவர் சொன்னது இரநூறு இரநூறு சொன்னார், அதுக்கும் அதிகமான சீட்டுகளை நம்ம வாங்கி வெற்றியடைய வேண்டும் என்று கூறி இந்த பிறந்த நாளுக்கு என்னை அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.